அக்னிகாளி பக்தர்கள் அனைவருக்கும் ஒரு இனிய இரவு வணக்கம். இன்றைக்கி நம்ம கோயிலில் செவ்வாய்க்கிழமை பூஜை சிறப்பாக நடந்திருக்கு. இந்த செவ்வாய்க்கிழமை பூஜையில் வந்து அம்பாளுக்கு தேங்காய் மூடியால் விளக்கேற்றிருக்கிறோம். ஒரு தேங்காயை சரிபாதியாக உடைச்சி ஒரு பாதியில் நெய், மறு பாதியில் நல்லெண்ணெய் தீபம் போட்டிருக்கோம். இந்த ஒரு பாதியில் வந்து தேங்காயோட குடுமி தேங்காயோட குடுமி எடுத்துட்டு அதில் இருக்கிற முக்கண்ணுலையும் குங்குமத்தால் பொட்டு வச்சு அந்த மூடியை படியில், அரிசி படி இருக்குது பாருங்கள், அரிசி படியில் பச்சரிசி நிறச்சி அது மேலே வச்சுருக்கிறோம். இன்னொரு மூடியை சாதாரணமாக வச்சுருக்கிறோம். அதை தவிர்த்து ஒரு தாம்பூலத்தில் பச்சை நெல் பச்சை நெல்லில் கொஞ்சம் மலர்களை தூவி அது மேலே காமாட்சி அம்மன் விளக்க வச்சு அதில் ஒரு நெய் தீபம் ஏற்றிருக்கிறோம். இப்படி நம்ம தீபம் ஏற்றுறதுனால இதனால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்னு பார்த்தா, அந்த தீபம் எரியிற இடத்துல வந்து என்றைக்கும் மகாலட்சுமி வாசம் செய்யுமா. அந்த தீப ஒளியில் வந்து அந்த தேங்காயோட வாசனைக்கு அஷ்டலக்ஷ்மிகளும் கைகூடும். நம்மளை பிடிச்ச கிரக தோஷங்கள் விலகும். நம்ம கோவிலை சுற்றி ஒரு அஷ்டலக்ஷ்மிகளும் வாசம் செய்யுங்கிறது ஐதீகம். அதுக்காக நம்ம இந்த விளக்கை ஏற்றிருக்கிறோம். இது போல் நீங்களும் வீட்டில் ஏற்றுங்க. நன்றி, வணக்கம்.